என் செல்ல குழந்தையே, உனக்கான வெற்றி விடியல் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ அழுதது எல்லாம் போதும். உனக்கான நல்ல நேரத்தை கொண்டு உன் தாயானவள் இன்று உன் முன்னால் வந்து நிற்கிறேன். நீ கேட்கும் வரை அம்மா இங்குதான் காத்து கொண்டும் இருக்கப் போகிறேன். நிச்சயமாக இன்று இந்த விடியல் உனக்கான வெற்றி விடியல் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எந்த விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்க நினைக்கின்றதோ அதில் எல்லாம் இருக்கின்ற மிகுதியான மனத்தெளிவை இன்று உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கப் போகின்றது. ஏனென்றால் இன்று இந்த விடியல் வைகாசி மாதத்தினுடைய 1ஆம் தேதியினுடைய விடியல். இந்த நாளில் நீ ஆசைப்படுகின்ற பல விஷயங்கள், உனக்கு நடக்க வேண்டும் என்று நீ விரும்புகின்ற பல விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையும் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் உன் கைகளில் கொண்டு வந்து தந்துவிட விரும்புகின்றேன். மாதத்தின் தொடக்க நாள் என் பிள்ளை, நீ என்ன மனநிலையோடு ஆரம்பிக்கின்றாயோ அந்த மனநிலையோடு தான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் நேரமும் உனக்கான நன்மைகளை நான் நிறைவாக உன்னிடத்தில் கொண்டு வந்து தந்துவிட விரும்புகின்றேன். சந்தோஷமாக நீ எதிர்கொள்கின்ற எல்லாமும் உனக்கான மிகப்பெரிய மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து தந்திட நிறைவாக இருக்கின்றது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருந்தியது எல்லாம் போதும். இனிமேல் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நல்லபடியாக எடுத்து கொண்டு வரும். நீ விரும்பியது எல்லாமும் உன் வாழ்க்கையாக நிச்சயமாக மாறும். எந்த இடத்தில் உனக்கான உண்மைகள் எல்லாம் உன்னிடத்தில் இருந்து பறிக்கப்பட்டதோ அந்த இடத்திலேயே உனக்கான ஒவ்வொரு நன்மைகளும் இனிமேல் தொடர்ச்சியாக நடக்க தொடங்கும். ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாகி நின்று கொண்டிருந்த உன் வாழ்க்கை இனிமேல் மிகுந்த நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டி வருகின்றது. சந்தோஷமாக நீ அத்தனை விஷயங்களையும் எதிர்கொள்ள இந்த விடியலிலேயே தயாராகிவிடு.
நாளை செய்யலாம், நாளை மறுநாள் செய்யலாம் என்றெல்லாம் நேரத்தை மட்டும் ஒருபோதும் கடத்தி விடாதே. இன்று இந்த நொடி என்பது மட்டும்தான் நிரந்தரம். அதனால் உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த சந்தர்ப்பத்தை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. எதுவும் கடந்து போகும் இந்த வாழ்க்கையில் என்று சொல்வது போலத்தான் நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பேரதிசயங்களை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, நம்முடைய எண்ணங்கள் தான் நம் வாழ்க்கையாக மாறுகிறது என்பது நாம் நன்கு அறிந்த உண்மை. இந்த எண்ணங்கள் உனக்கு எந்த அளவிற்கு தெளிவானதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, சந்தோஷமாக நான் எப்பொழுதும் உன்னோடு பயணிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அம்மா, எந்த இடத்திலும் நான் ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னை விட்டு நகர்ந்து செல்ல விரும்பவில்லை. அப்படியானால் நீ செய்கின்ற எல்லா செயலும் உனக்கு மிகுதியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எதுவரையிலும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால், எதுவரையிலும் உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால், அதுவரையிலும் உனக்கான தேடல்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். நீ நினைத்து பார்த்து சந்தோஷப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயங்களையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக இனிமேல் உனக்கு ஒவ்வொரு அற்புதங்களை என் மூலமாக உனக்கு நடத்தி கொடுக்கும். நான் எப்பொழுது எல்லாம் உன் முன்னால் நிற்கின்றேனோ அப்பொழுது எல்லாம் ஏதாவது ஒரு திருப்பம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உனக்கான பாதையை அறிந்து துணிந்து போராடி நீ வென்று காட்டு. உனக்கென்று படைக்கப்பட்ட எந்த ஒரு விஷயங்களும் ஒருபோதும் உன்னை விட்டு சென்று விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை வைத்து மகிழ்ச்சியாக ஒருவனுக்கு வாழத் தெரிந்தாலே அதை போல ஒரு சொர்க்கம் இந்த உலகத்தில் வேறெதுவும் கிடையாது. இல்லாததை நினைத்து கவலைப்பட்டு கொண்டே வாழ்ந்தால் அதைவிட வேறு நரகம் இங்கு எதுவும் இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எந்த நேரமும் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு எவ்வளவு தெரியும் என்பது முக்கியம் அல்ல. உனக்கு தெரிந்ததை கொண்டு நீ எவ்வளவு செய்து முடித்தாய் என்பதுதான் இங்கு முக்கியம். உனக்கு என்னவெல்லாம் தெரிகின்றதோ இந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக செய்துவிடு. குறைவாக செய்தாலும் அதை நிறைவாக செய்யும் பொழுது இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் தந்துவிடும். என் குழந்தையே, நேற்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்று ஒருவன் செய்கிறான் என்றால் அவன் சோம்பேறி. இன்று செய்கின்ற விஷயத்தை ஒருவன் நாளை செய்ய துணிகிறான் என்றால் நிச்சயமாக அவனை சோம்பேறி என்ற பெயரை தவிர வேறு எந்த பெயரை சொல்லி அழைக்க முடியும்? இன்று செய்ய வேண்டிய விஷயத்தை இன்றே ஒருவன் செய்து முடிக்கிறான் என்றால் அவன்தான் சுறுசுறுப்பானவன். நாளை செய்ய வேண்டிய விஷயத்தை ஒருவன் இன்றே செய்கிறான் என்றால் அவனுக்கு பெயர் வெற்றியாளன். என் பிள்ளையே, அதனால் எந்த ஒரு செயலிலுமே தெளிவாகவும் நமக்கான வெற்றியை நாம் பெற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடும் ஒருவன் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது நிச்சயமாக அவனுக்கான ஒரு மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையையும் கடந்த ஒரு மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் நாம் ஆசை கொண்டாலும் அதன் மீது உன்னுடைய கவனம் முழுமையாக இருக்கும் பொழுது நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எல்லாவற்றையும் தாண்டி நீ எதிர்பார்க்கின்ற இந்த விஷயங்கள் சர்வ நிச்சயமாக உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை இந்த தாயானவள் என் மூலமாக உனக்கு ஒரு அதிசயத்தை நடத்தும். அந்த அதிசயம் எப்பொழுது நடக்கும் தெரியுமா? நாளை செய்ய வேண்டிய விஷயத்தை நாம் இன்றே செய்துவிடலாம் என்று ஒருவன் நினைக்கிறான் என்றால் அவனுக்கு வாழ்க்கையில் இந்த அதிசயம் நடக்க வாய்ப்புகள் அதிகம் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இப்பொழுது எல்லாம் உன் வாழ்க்கையின் உனக்கான மகிழ்ச்சியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட மன நிம்மதியை நீ கொண்டாடுவதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம். நீ மகிழ்ச்சிக்காக காத்து கொண்டிருந்தாயானால் உன்னை அது பதம் பார்க்க நினைக்கும். அதனால் எப்பொழுதுமே நீ நிம்மதியாக இருந்து உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையில் கொண்டாட பழகு. ஒவ்வொரு நொடியையும் ரசித்து வாழ பழகு. உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கு என்னவென்று புரிந்துவிடும். என் குழந்தையே, வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் இல்லையா? முதலில் கனவு காண தொடங்கு. நான் எப்படி வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்பதனை கற்பனை செய்து பார். அடைய வேண்டும் என்ற ஆசை பிறக்கும் பொழுது அதை நீ நிச்சயமாக அடைந்து விடுவாய். நீ கண்ணாடி முன்னின்று நீ என்னவாக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே உன்னை நினைத்து பார்த்தாயானால் நிச்சயமாக உன் எதிர்காலம் உன் கைகளில் அழகாக மாறும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த எதிர்காலம் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நான் உனக்கு சரியாக எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். சட்டென்று ஒரு நொடியில் அத்தனையும் மாறி உனக்கான பெருமகிழ்ச்சி உன் கைகளில் கிடைத்துவிடும். மன நிம்மதியை தேடுகின்றவனுக்கு நிச்சயமாக மிகப்பெரிய சந்தோஷம் இங்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நிச்சயமாக மறந்துவிடக்கூடாது.
என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை நீ எதையெல்லாம் நினைத்து வருந்தாமல் என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ சரியான புரிதலில் ஏற்றுக்கொண்டால் உனக்காக எப்பொழுதும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த சூழ்நிலையிலும் உனக்காக நீ விரும்பியதை எல்லாம் உன் கைகளில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நிலையற்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் ஆயிரம் இருந்தாலும் பல விஷயங்கள் உனக்கு மேலும் மேலும் பல உண்மைகளை எப்பொழுதும் உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மேலும் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. விடை தெரியாத எதிர்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதாக நினைக்கின்றாய். ஆனால் உனக்கான பதிலை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க எப்பொழுதும் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ நினைத்ததை விடவும் பேரதிசயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நீ தேடுவதற்கு முன்பாக உன் கைகளில் ஒரு விஷயம் கிடைக்கிறது என்றால் அது உனக்கு ஒருபோதும் வாழ்க்கையில் நிலைப்பது கிடையாது. நீ தேடி தேடி அலைந்து அதற்காக படாத கஷ்டங்கள் எல்லாம் பட்டு ஒரு பொருளை நீ பெற்றிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக அது ஒருபோதும் உன்னை விட்டு தொலைவது கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவானாலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. வாழ்க்கையில் கெட்ட பழக்கம் இருந்தால் கூட பரவாயில்லை, ஒருபோதும் அடுத்தவர்களை கெடுத்து வாழும் பழக்கம் இருக்கக்கூடாது. இது ஒன்று உன் மனதில் இருந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.